ஆடி அமாவாசை பற்றிய சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். அன்புக்குரிய ஆசிரிய மாணவர்களே, எவ்வளவு தெரிந்து எவ்வளவு புரிந்து எதனை அறிந்து செய்கிறோம் என்று தெரியாமலே சில பல நல்ல காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோல பொருத்தமில்லாத சில காரியங்களையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆடி ஆவணி என்று வருகிற பொழுது வேடிக்கையாக சில கருத்துக்களை சில பேர் சொல்வதுண்டு. நான் கூட சில ஒரு கதையை சொல்றதுண்டு. அண்மையில் பல்கலைக்கழகத்தில் கலைப்பீடத்தில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து ஓராம் ஆண்டு கல்வி கற்று ரெண்டாயிரத்து ஐந்து ஆறில் வெளியேறிய நூற்றுக்கணக்கானவர்கள் ஒரு நாள் ஒரு இடத்தில் ஒன்று கூடினோம். பழைய கதையை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு வேடிக்கையான சுவாரஸ்யமான கதையை ஒரு நண்பர் நினைவுபடுத்தினார். தமிழ் சிறப்பு கலைக்காக வகுப்பறையில கூடியிருக்கிறோம். ஒரு நண்பர் தாடி வளர்த்திருந்தார். அப்போ துறை தலைவர், அவரும் ஒரு நகைச்சுவையான பேராசிரியர். ஏண்டா தாடி வளர்க்கிற என்று கேட்டதுக்கு அவன் எழும்பி காதுல சொன்னான், சார் ஆடிக்கு பின்னால ஒரு ஆவணி தான் வரும் சார், என் தாடிக்கு பின்னால பல பல தாவணிகள், எதை சார் நான் உங்களுக்கு சொல்றது என்று கேட்டான். இப்போ அண்மையில இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இது ஞாபகப்படுத்தப்பட்டது. நாங்கள் ஆடி என்று வருகிற பொழுது எங்களுடைய மனோகரன் சார் வேடிக்கையா ஒரு கதை சொல்லுவார். திருமணமாகி சில மாதங்கள் கடக்கிற பொழுது மணப்பெண் அல்லது வதுவை சத்தி எடுத்தார். அப்போ புரோக்கர்கிட்ட போய் கேட்டிருக்கணும், இது என்ன நடந்தது, அடுத்த மாதம் டெலிவரி என்று டாக்டர் சொல்றாரு. முதல் சொன்னது தானே, ஆடியோடு ஆடி எட்டு ஆவணி ஒன்பது மாதத்தை எண்ணி காட்டினது. இது வேடிக்கைக்காக நாங்கள் சொல்ற செய்தி. அழகா ரொம்ப சொற்சுருக்கமா ஆழமான ஒரு கருத்தை அதிபர் பதிவு செய்தார். அன்னையர் தினம், முதியோர் தினம், சிறுவர் தினம், தந்தையர் தினம், இதெல்லாம் வந்து கொஞ்ச காலம் நாள் எண்ணலாம். ஆனால் அர்த்தமுள்ள இந்து மதம் எங்களுடைய சமயம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு சுவட்டுக்கும் ஒவ்வொரு அடிக்கும் அர்த்தம் கற்பித்தது. அர்த்தத்தோடு தான் ஒவ்வொரு பாத சுவட்டையும் எங்களுடைய சமயம் பதித்து வந்தது. நாங்கள் அதிலிருந்து தூர போயிட்டோம். இன்றைக்கு இந்து மதம் என்றா வீதி நீட்டுக்கு லைட் கட்டுறது, சந்திக்கு சந்தி ஸ்பீக்கர் கட்டுறது என்று வந்துட்டது. ஆனால் மந்திரம், மந்த் என்றால் நினைத்தல், திரவ் என்றால் காத்தல். திரௌபதிக்கு பாஞ்சாலிக்கு அந்த பெயர் வந்ததற்கு காரணமே மனதில் கண்ணனை நினைத்தாள். திரௌபதை மந்திரம், நினைப்பவரை காப்பது. ஸ்பீக்கர்ல சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
எவ்வளவு அர்த்தமுள்ளம் அர்த்தம் உள்ளது இந்து மதம். ஆடி மாதம் ஆடிப்பிறப்புக்கு இங்கே ரெண்டு நல்ல கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. ஒன்று சஜீவனுடையது, மற்றது யூடியூப்ல சஜீவன் பேச்சில் வருகிறது. அதிபர் அதை பற்றி சொன்ன விளக்கம். சந்தியாவந்தனத்தை பற்றி சொல்லியிருக்கிறார் என்று கருதுகிறேன். சூரியன் வடக்கு நோக்கி பயணிக்கிறார் முதல் ஆறு மாதம், தையில இருந்து ஆனி முடிகிற வரைக்கும். அப்புறமா அடுத்த ஆறு மாதம் தெற்கு நோக்கி பயணிக்கிறார். உத்தராயணம் தட்சணாயணம். தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்குகிற மாதம் ஆடி மாதம் ஒன்று. அந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மிக முக்கியமான. பன்னிரண்டு மாதமும் பன்னிரண்டு அமாவாசை வரும். சில வேளையில தமிழ் மாதத்தில மாதப்பிறப்பன்றும் அமாவாசை வந்து மாதம் முடிகிற பொழுதும் அமாவாசை வந்தால் அது ஆவணியாக இருந்தாலும் பங்குனியாக இருந்தாலும் எந்த மாதமாக இருந்தாலும் குற்றமுள்ள மாதமாக ஆஷாட மாசம் என்று கழித்து வைக்கிறது உண்டு. இனி பன்னிரண்டு மாதத்திலும் அமாவாசை வந்தாலும், சில வேளையில பதிமூன்று வரலாம், பன்னிரண்டு மாதத்திலும் அமாவாசை வந்தாலும் மூன்று மாதத்து அமாவாசைகளுக்கு சிறப்பு ஜாஸ்தி. கொஞ்சம் சவுண்டு குறையும், கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சோம். ஒன்று தை, அது முதலே சொல்லியாச்சு, உத்தராயண மாதத்துக்குரிய அமாவாசை. அடுத்தது ஆடி, அடுத்தது புரட்டாதி. நன்றி. அதனுடைய லட்சணம் என்ன என்று கேட்டால் இந்த சந்தி என்றதுக்குரிய விளக்கம் தான். கட்டில்ல இருந்து கொண்டு உணவருந்துறது தவறு. ஏ அப்படியே படுத்துருவோம். நாங்கள் உண்கின்ற உணவு இறப்பைக்கு பதிலாக நுரையீரலுக்குள்ள போயிடலாம். உரலுக்கு மேல உட்கார்ந்து சாப்பிடுவது தவறு, உட்காருவதே தவறு. அதுபோல படியில இருந்து குடிக்கிறது சாப்பிடுறது தவறு. என்ன காரணம்? வாசல் படி என்பது உள் வீட்டையும் வெளி வீட்டையும் பிரிக்கிறது. தையில இருந்து ஆணி வரையான பகல் பொழுது, தேவர்களுக்கு ஆறு மாதம் பகல் பொழுது, ஆறு மாதம் இரா பொழுது. அவர்களுக்கு பகல் முடிந்து ரா தொடங்குகிறது ஆடியில். ஆகவே ஒரு நாள் பொழுதில வாசல் படி போல இருக்கக்கூடியது ஆடி மாதம். ஆஷாட மாசம் என்பதை விட இன்னொரு பெயர் மல மாசம் என்று சொல்றது உண்டு. அதனாலதான் ஆடிப்பிறப்பன்று இது சொல்லப்பட்டதாக நினைக்கிறேன். நல்ல காரியங்களை ஆடியில தொடங்குறது இல்லை. அடுத்தது அமாவாசை. இதுல அழகா காட்சிப்படுத்தப்பட்டது. மூன்று விடயங்கள் ஒரு வரிசையில் வருவதுதான் பௌர்ணமியும் அமாவாசையும். சரியென்ற ஒரு நம்பிக்கையோடு சொல்லுகிறேன்.
நடுவில சந்திரன் வந்தால் பூமிக்கு அது பௌர்ணமி ஒளி கிடைக்கும். நடுவில பூமி வந்துவிட்டால் இரண்டு புறமும் சூரியனும் சந்திரனும் ஒளி இல்லாமல் இருக்கும், அது அமாவாசை. இதில் ஒரு கேள்வி வருகிறது, அமாவாசை நல்ல நாளா? அமாவாசையில முகூர்த்தம் எடுக்கிறது இல்லை. அமாவாசைக்கு முந்திய நாள் சதுர்த்தசி, இதை சொல்றது இருத்தை, இருத்தியோடு கூடியது அமாவாசை. அதுக்கு முன்னைய நாள் பிரதோஷம், பதிமூன்றாவது நாள். இந்த மூன்று நாளும் முகூர்த்தத்துக்கு எடுக்கிறது இல்லை. ஆனால் இப்போ வளர்புறையில வரக்கூடிய பதிமூன்றாவது நாள் திரையோதசியையும் சதுர்த்தசியையும் முகூர்த்தத்துக்கு எடுக்கிறார்கள். அமாவாசை முகூர்த்தத்துக்கு எடுக்கிறது இல்லை என்றாலும் ஒரு காரியத்துக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு தமிழ்நாட்டில புதுசா ஒரு கற்கை நெறி தொடங்குறதா இருந்தா அமாவாசை வரட்டும் என்று பார்த்து கொண்டு இருப்பார். அமாவாசை நாள்ல தொடங்குகிறார்கள். சில விடயங்களுக்கு அதை ஏற்ற நாளாக கருதுவது இப்பொழுது வழக்கமாகிவிட்டது. அடுத்த செய்தி, சூரியன் சந்திரன் எண்ணத்தினுடைய அம்சம். சூரியனை புத்துருகாரகன் என்று சொல்லுகிறோம். அப்பாவுடைய, ஆண்களுடைய தந்தையினுடைய அம்சம். சந்திரன் மாத்துரு காரகன், அம்மாவனுடைய அம்சம். அர்த்தமுள்ள இந்து மதம் என்று கொஞ்சம் முன்னாலே சொன்னேனே, எங்கள் சமயத்தில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறையை கற்பனை பண்ணி பாருங்கள். வருஷம் முன்னூற்று அறுபத்தைந்து நாளும் சூரிய உதயம் கிடைக்கும். ஒரு ஆடவன் முன்னூற்று அறுபத்தைந்து நாளும் இயங்க வேண்டும், தொழிற்பட வேண்டும். அதுதான் புருஷ லட்சணம், அதுதான் ஆணுக்கு லட்சணம். உலக இயற்கை, உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கையே பெண்களுக்கு ஒரு ஐந்து நாள் ஓய்வு வழங்கி இருக்கிறது. எப்போ? அமாவாசைக்கு முன்னுக்கு ஒரு ரெண்டு நாள் சந்திரன் தெரியாது, அமாவாசைக்கு சந்திரன் தெரியாது, பிரதமை துதியை சந்திரன் தெரியாது. ஐந்து நாள் இயற்கை சந்திரனுக்கு ஓய்வு கொடுத்திருக்கிறது. இதை புரிந்து கொள்ளாமல் பெண்ணியம் பேசுகிறவர்கள், நாங்களும் சூரியன் தான், மன்னிக்கவும், ஒரு கோள் மண்டலத்தில் ஒரு சூரியன் தான் இருக்க முடியும். இல்லை நாங்களும் சூரியன் என்று போராட்டம் செய்தால் ஒழுங்கு நிலையில குழப்பம் வரும். எப்படி ஒரு உரையில ரெண்டு வாள் வைக்கிறது முடியாது, ஒரு கதிரையில ரெண்டு அதிபர் முடியாது. அதுபோலதான் ஒரு கோள் மண்டலத்துக்கு ஒரு சூரியன், சந்திரன் எத்தனை வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். சூரியனிடத்தில் இருந்து ஒளியை வாங்கி சந்திரன் எங்களுக்கு ஒளியை தருகிறது. இது இயற்கையில இருக்கக்கூடிய அம்சம்.
எங்களுக்கு ரொம்ப வேர்க்குது, வழி சீராக்கி போடுறோம். எல்லா நேரத்திலும் இது ஒத்துக்கொள்ளாது. சில பேருக்கு காதுல சீழ் கட்டும், சில பேருக்கு தும்மல் வரும், சில பேருக்கு சளி பிடிக்கும். என்றைக்கு இயற்கையை மறுதளிக்கிறோமோ அன்றைக்கு அது நமக்கு ஆபத்தாக வரும். ஏன் ஏசியை வச்சு சொல்லியிருக்க ஏர் கண்டிஷனு இப்ப நல்லா தான் இருக்கு, ஜில்லுன்னு குளிர் நல்லா தான் இருக்கு. தொடர்ந்து இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் செல்ல நாங்களே ஏதோ ஒன்று எடுத்து போர்த்து கொள்வோம், கழுத்தை கட்டுவோம். ஏசி ட்ரெயின்ல போனா குல்லா தொப்பி போடுறோம், குளிர் கூட. இயற்கையை மறுதளித்தால் அது நமக்கு ஆபத்தாக அமையும். ஒரு கோள் மண்டலத்துக்கு ஒரு சூரியன், அது அடுத்து சந்திரன். அடுத்த விஷயம் இந்த அமாவாசை பௌர்ணமி. தாய்க்காக சேர விட்டா அடுத்த செய்தி சித்ரா பௌர்ணமி வந்து சேர சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். தாய்க்காக தர்ப்பணம் பண்றது, விரதம் இருக்கிறது சித்ரா பௌர்ணமி. தந்தைக்காக ஆடி அமாவாசை. நிரம்ப கதை இருக்கு, ரெண்டு கதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். தர்ப்பணம் பண்றோம், கையில கொஞ்சம் தண்ணீர், கொஞ்சம் எள்ளு, அதுக்கு முன்னால ஒரு தர்ப்பை. ஏன் தர்ப்பை எடுக்கிறோம்? தர்ப்பைக்கு வித்து இல்லை. யாராவது எங்கேயாவது தர்ப்ப கண்டு வாங்கி கொண்டு வருவீங்களோ? முடியாது. தானாக தர்ப்ப வளர்ந்தா உண்டு. தர்ப்பை காடு. வீட்டுல, ஊர்ல, கிராமத்துல தர்ப்ப வராது. அது தான் வர்ற இடத்துல தான் வரும். தர்ப்பைக்கு வித்து இல்லை. நாங்கள் தர்ப்பணம் பண்ற ஆன்மாவுக்கு இனிமேல் பிறவி இல்லாமல் போகட்டும், அதனால் தான் தர்ப்பையை கொண்டு வந்து வளைத்து தெற்கு நோக்கி பிடித்து, வீட்டுல செய்யறதா இருந்தா குருக்களையா என்ன செய்வார்? மனைவியை கூப்பிடுவார். ராமாயணத்துல ராவணன் அறத்துக்கு மாறா நிக்கிறான். ஒவ்வொருத்தனா வந்து கெஞ்சுறான், சீதையை விடு முடியாதுன்னு நிக்கிறான் ராவணன். ஒரு பாத்திரம் மட்டும் கெஞ்சுது, இந்தா பார் எல்லாரும் போயிட்டா பிதிர் தோஷம் வந்துடும், தர்ப்பணம் பண்ண ஆள் இல்ல, என்ன ஒருத்தனையாவது இருக்க விடு, உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து நான் தர்ப்பணம் பண்றேன் என்று ஒரு பாத்திரம் கெஞ்சுது. என்றால் அசுர உலகத்திலேயே, அரக்கர் உலகத்திலேயே பிதிர்களுக்காக தர்ப்பணம் பண்ண வேண்டும் என்பது ரொம்ப ராங்கியா உறுதியா சொல்லப்பட்டிருக்கு. நம்புறவர் நம்பலாம், நம்பாதவர் விடலாம். சில வீடுகள்ல எண்பத்தி மூன்றாம் ஆண்டு, எண்பத்தி ஏழாம் ஆண்டு, தொண்ணூறாம் ஆண்டு, தொண்ணூற்றஞ்சாம் ஆண்டு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஆறு அதிகமான கொலை நடந்திருக்கும். அந்த வீட்டுல குடியிருக்கிறது ரொம்ப கஷ்டம். நடுராத்திரியில சத்தமெல்லாம் கேட்குது என்று சொல்லுவார்கள். நம்பலாம், விடலாம். என்ன பிரச்சனை?
ராமாயணத்திலும் ஒரே செய்தி வருகிறது, கந்த புராணத்திலும் அதே செய்தி வருகிறது. அது வந்து ஒரு தோஷம், பிரம்மகத்தி தோஷம். கொல்லப்பட்ட எல்லாரும் நல்லவர்கள் கிடையாது. தீங்கானவர்கள் வதைக்கப்பட்டிருக்கலாம். கொல்லப்பட்ட எல்லாரும் தீங்கானவர்களும் கிடையாது, நல்லவர்களும் கொல்லப்பட்டிருக்கலாம். அதனாலதான் பிரம்மகத்தி தோஷம் நீங்கட்டும் என்று ராமபிரான் ராமேஸ்வரன் கடற்கரையில லிங்கத்தை அமைத்து வழிபட்டார். ராமேஸ்வரம் என்கிற தலம் வந்தது. அதுபோல பிதிர் தோஷம் ரொம்ப பொல்லாதது. திருமணம் ரொம்ப நாளா இழுபடுது, வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு தடையா இருக்குது, வாழ்க்கையில மங்களம் நடக்கிறது இல்லை, சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு காலம் இழுபடுது என்றால் பிதிர் தோஷம். சாஸ்திரம் பார்த்து சொல்வார்கள், உங்கள் பேரனாருக்கு, உங்கள் பேர்த்திக்கு, உங்கள் பூட்டனுக்கு சரியாக நீங்கள் பிதிர் தர்ப்பணம் செய்யவில்லை. உங்கள் அப்பா, உங்கள் பேரன், உங்கள் அம்மா, உங்கள் பேர்த்தி, உங்கள் பாட்டன் பிதிர் தோஷத்தை உருவாக்கி விட்டார்கள். அதனால் அந்த தோஷம் நீங்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள் என்று சொல்லுவார். அதனால் தான் விரும்பியோ விரும்பாமலோ, ஆர்வம் உண்டோ இல்லையோ, தர்ப்பணம் பண்ணுகிற பொழுது கணவன் மனைவியாக சேர்ந்து கணவன் கையில தர்ப்பையை வைத்து பிடிக்க, அதன் மேல குருக்களையா எள்ளை கொடுத்து மனைவி இடத்துல தண்ணீரை கொடுத்து தண்ணீரை வார்க்க சொல்லி சொல்லுவார். தர்ப்பணம். இதை தந்தைக்காக செய்கிற நாள் ஆடி அமாவாசை. மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கதை. இப்படி அமாவாசையில களப்பலி கொடுத்தால் போர்ல வெற்றி நிச்சயம். இது சகாதேவனுக்கும் தெரியும், துரியோதனனுக்கும் தெரியும். ரெண்டு பேரும் களப்பலி கொடுக்கறதுக்கு ரெடி. ஒரே நாள்ல கொடுத்தா ரெண்டு பேரும் நூறு. யாருக்கு முதல் பத முதல் பரிசு? கிருஷ்ணரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் புத்திசாலித்தனமா அல்லது தந்திரமா? இதை போய் புத்தி என்று சொல்லலாமா? தந்திரமா ஒரு காரியம் செய்தார். பதினாலாம் நாள் வந்து உட்கார்ந்து ஆற்றங்கரையில தர்ப்பணம் பண்ண தொடங்கினார். துரியோதனன் திகைத்தார். நாளைக்குத்தானே அமாவாசை, இன்றைக்கு கிருஷ்ணர் தர்ப்பணம் பண்றாரே. சூரியனும் சந்திரனும் ஓடி வந்தார். என்னப்பா பண்ணுகிறாய்? தர்ப்பணம் பண்றேன். சூரியனும் சந்திரனும் ஒரே நாளில் வந்தால் தானே அது அமாவாசை, எப்படி இன்றைக்கு பண்ணலாம்? கிருஷ்ணர் சொன்னார், ரெண்டு பேரும் முன்னாலே நிக்கிறீங்களே, ஒரே நாள்ல வந்துட்டீங்களே, அதான் நான் பண்றேன். துரியோதனன் அந்த நாள் தான் அமாவாசை என்று நினைத்துக் கொண்டு களப்பலி கொடுத்தான். சகாதேவன் பொறுமையாக இருந்து அடுத்த நாள் அமாவாசை என்று கணித்து அதற்கு தர்ப்பணம் கொடுத்தான். ஈற்றிலே மகாபாரத போரிலே சகாதேவன் பக்கத்தவர்கள் வென்றதாக சரித்திரம். இனி இந்த அமாவாசைக்குரிய சமையல். எங்களுக்குள்ள ஒரு தர்க்கம் இருக்கிறது. தானம் கொடுக்கிறது பச்சரிசியா குத்தரிசியா? ஒரு விளக்கம் சொல்லுகிறார்கள், இறைவனுக்கு படைக்கிற பொருட்கள்ல சிலவற்றை நாங்கள் நீக்கிறோம், கடவுளுக்கு நைவேத்தியம் பண்றதுக்காக வைக்கிறோம். மாஷா அபூவம் வடை, அதுக்கு உப்பு போடுறது இல்லை.
கடவுளுக்கு படைக்கக்கூடிய இனிப்பான பொருளுக்கு சீனி, சர்க்கரை, இதுல வந்து சிக்கல் இருக்கு, எது சீனி எது சர்க்கரை? சுகர், அதைத்தான் நான் இப்ப சீனின்னு சொல்றேன். சீனி சேர்க்கிறது இல்லை, அதுல மண்ணரமா இருக்கிற சீனியை வெள்ளையாக்குறதுக்காக ஈஸ்ட் சேர்க்குது, ஏதோ ஒரு பதார்த்தம் சேர்க்கிறோம். அது எங்கட சமயத்துல நைவேத்தியத்துக்கு ஆகாது. அடுத்த செய்தி, குத்தரிசி அரிசி நெல்லா இருக்கிற பொழுது ஒருக்க அவிச்சாச்சு, ரெண்டாந்தரம் சமைக்கிறது தான் குத்தரிசி அன்னமாக சாதமாக மாறுகிற சந்தர்ப்பம். அதனால நெல்ல உள்ளவாறு குத்தி தீட்டி வருகிற அரிசிக்கு பச்சை அரிசி என்று பெயர். கொஞ்சம் தீட்டினா தீட்டல் பச்சை என்று பெயர். அதனாலதான் தானம் கொடுக்கிற வழக்கம் இருக்குது. உங்களுக்கு எது வசதியோ புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நேருண்டு. எந்த அரிசி வசதியோ கையில கொஞ்சம் எடுத்தாச்சு, ஒரு பிராமணனை தேடி கொடுக்க வேணும். சில பேர் சொல்லுவார்கள், யாருக்கு கொடுக்கிறது? ஒரு தனியாளா இருக்கிற பிராமணனுக்கு தானம் கொடுக்கிறது மகா புண்ணியம். அதுதான் கிருஷ்ணர் மகாபாரத போர்ல கடைசி நேரத்துல கர்ணண்ட உயிரை எடுக்கிறதுக்காக வருகிற பொழுது கிளப்பிராமண வடிவத்துல வந்து நீ செய்த புண்ணியம் எல்லாவற்றையும் எனக்கு தானமா, நீ செய்த தானத்தை எனக்கு தானமாத்தான்னு கேட்கிற. தானத்துக்குரியது யார்? பிராமணன். அந்தணர்க்கு அருமறை, அந்தணர்க்கு அருங்கலம், அருமறை ஆறு அங்கம், ஈதல் ஏற்றல் வேட்டல் வேட்பித்தல் ஓதல் ஓதிவித்தல். தான் படிக்க வேணும், மற்றவர்களை படிக்க வைக்க வேணும். ஓதல் ஓதிவித்தல், வேட்டல் வேட்பித்தல், தானும் வேள்வி செய்ய வேணும், மற்றவர்களையும் வேள்வி செய்ய வைக்க வேணும். ஈதல் ஏற்றல், கொடுக்க வேணும் வாங்க வேணும், கொடுக்கவும் வேணும் வாங்க வேணும். அதனால இந்த ஆறு அங்கத்தையும் கடைபிடிக்கிற அந்தணனுக்கு தானம் கொடுக்கிறோம். ஆடி அமாவாசை நாளில் இதனை செய்வதனாலே நமக்கு வரக்கூடிய பலன்கள் மிக அதிகம். அடுத்த ஒரு செய்தி அறிவியல் பூர்வமானது சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். தொடர்ந்து நாங்க சாப்பிடுறோம், படிக்கிறோமோ இல்லையோ, படிப்பிக்கிறோமோ இல்லையோ, வீட்டுல எங்கட நாளாந்த கடமை செய்யறோமோ இல்லையோ, கரெக்டா சாப்பிடுறோம். உள்ளுக்குள் ஒரு இயந்திரம் இருக்கு, தொடர்ந்து இயங்குது. தொடர்ந்து இயங்கி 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 இந்த உடம்பு ரொம்ப சூடா இருக்கு. இந்த சூடு ஒரு நாளைக்கு ஆற வேணும். சூடு ஆறுறதுக்கு என்ன வழி? சாப்பிடாம இருக்கிறது. தொடர்ந்து சாப்பாட்டை போட மெஷின் அரைச்சு அரைச்சு கொடுத்து கொண்டே இருக்குது. ஒரு நாளைக்கு அந்த வயிறு என்கிற இயந்திரத்துக்கு ஓய்வு கொடுக்கணும். அதுதான் அறிவியல் பூர்வமாக விரதம். அப்படியே அதை வச்சுக்கொள்ளுங்க. ராமாயணத்துக்கு வந்தா ராமன் சீதை பக்கத்துல வந்தாச்சு, கதை முடிய போகுது. ராமன் சீதையினுடைய பக்குவத்தை உலகத்துக்கு அறிவிக்கிறதுக்காக தீக்குளிக்க சொல்றான். அது ஒரு ஆடி அமாவாசை நாள். என்னாச்சுது?
சீதை அக்கினியில இறங்குறா, அக்கினிக்கு நெருப்பு சுட்டுது. அந்த அக்கினி திரிவேணி சங்கமத்துல வந்து குளித்தாள். அக்கினி தேவி திரிவேணி சங்கமத்துல வந்து குளித்து சீதை என்கிற அக்கினி, சீதை என்கிற தாய் தன்னை சுட்டதனால் தன்னுடைய வெப்பத்தை ஆற்றிக்கொண்ட இடம் திரிவேணி சங்கமம் என்று சொல்லுகிறார்கள். அந்த நாள் ஆடி அமாவாசை. இந்த நாள் எது? நாளை வரப்போகிற நாள். விரதம் இருந்து உடல் சூட்டை தணித்து உள்ளத்திலும் உடலிலும் குளிர்மையை வரவழைத்துக் கொண்டு எங்களுடைய பிதர்களுடைய ஆசையை பெற்றுக்கொண்டு என்றும் இன்பம், எதிலும் இன்பம், தொட்டதெல்லாம் ஆனந்தம், வாழ்வு ஆனந்தம் என்று ஆன்மீக ரீதியாக நாங்கள் வழிபாடாற்றி வாழ வழிகாட்டப்பட்டதுதான் இந்த ஆடி அமாவாசையினுடைய தத்துவம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்ததால் சில பல கருத்துக்களை சிந்திக்கவும் படிக்கவும் உங்களோடு பகரவும் வாய்ப்பு கிடைத்தது. எங்களுடைய நாட்டிலே வடக்கிலே கீரிமலை புனித தீர்த்தம், வில்லூன்றி படத்துல கூட வந்தது புனித தீர்த்தம். கிழக்கிலே கோணேஸ்வரத்துக்கு பக்கத்திலே புனித தீர்த்தம், மட்டக்களப்பிலே அமிர்தகளி மாமாங்கேஸ்வரம் புனித தீர்த்தம், தெற்கிலே முகத்துவாரம் கடற்கரை, தமிழ்நாட்டிலே ஏகப்பட்ட கடற்கரைகள், காசி மதுரா எண்ணிக்கொண்டு வருவார் சிவாச்சாரியார். அப்படிப்பட்ட ஒரு புனித தீர்த்தக்கரையிலே எள்ளும் நீரும் இறைத்து பிதிருக்கு தர்ப்பணம் பண்ணுவது செலவில்லாத விடயம். அந்த பிதிர் தோஷம் நீங்கி பிதிர்களுடைய ஆசி பெற்று வாழ்வது என்பது நமக்கு ஒரு வரமாக அமையும். பித்ருகாரகன் மாத்ருகாரகனுடைய ஒன்று இணைவு நமக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சத்தை காட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.